கூட்டணி கட்சிகளை கலட்டிவிடும் திமுக இருநூறு தொகுதிகளில் தனித்து போட்டியிட திட்டம். திமுகவில் இணைகிறாரா மு க அழகிரி? மு க ஸ்டாலினுக்கும் மு க அழகிரிக்கும் ஏற்பட்ட மோதலிற்கான காரணம் என்ன? இதை பத்தி தாங்க வீடியோவில் டீட்டெயில்டாக பேச போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி ஏழு இந்த ரெண்டு வருடங்கள் அப்படின்றது திமுகவினுடைய வரலாற்றில் குறிப்பாக வந்து கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தில் மிக முக்கியமான ஆண்டுகள் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகுதான் கருணாநிதி அவர்களுடைய மூத்த மகனான மு க அழகிரி அவர்கள் நேரடி அரசியலுக்கு வராரு. ஸோ அதற்கு முன்பாக அரசியல் அப்பப்போ வந்துட்டு போன நபர் தீவிரமான அரசியலில் இறங்குறாரு. தீவிரமான அரசியலில் இறங்கி தேர்தல்னு மத்திய அமைச்சராகவும் ஆகிறாரு. இவர் அரசியல் வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழு அந்த ஆண்டுல தினகரன் எரிப்பு, அந்த பத்திரிகை எரிக்கப்பட்ட சம்பவம், அந்த பத்திரிகை அலுவலகம் எரிக்கப்பட்ட போது மூணு பேரும் இறந்து போனாங்க. இந்த சம்பவத்திற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸ்டாலின் வர்சஸ் மு க அழகிரி, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஏற்பட்ட ஒரு மோதல் அப்படின்னு கூறப்படுது. இந்த தினகரன் பத்திரிகை ஒரு சர்வேவை வெளியிடுறாங்க. தலைவர் கருணாநிதிக்கு பிறகு அதிக செல்வாக்குடைய நபர் யார் கட்சிக்குள்ளே அப்படின்னு சொல்லி ஒரு சர்வேவை வெளியிடுறாங்க. அந்த சர்வேவில் தலைவர் கருணாநிதிக்கு பிறகு மு க ஸ்டாலினுக்கு தான் வந்து கட்சியில செல்வாக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னும், மு க அழகிரிக்கோ கனிமொழி அவர்களுக்கோ பெரிய செல்வாக்கு கட்சியில இல்லை, கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின் தான் வாரிசு அப்படின்ற மாதிரி ஒரு சர்வேவை தினகரன் பத்திரிகை, அதாவது கருணாநிதியினுடைய குடும்பம் தயாநிதி மாறன் அவங்க நடத்தக்கூடிய ஒரு பத்திரிகை, ஸோ அவங்க வெளியிடுறாங்க. இந்த ஒரு சர்வேனால தான் வந்து மு க அழகிரிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு மோதல் ஏற்படுது. குடும்பத்திலும் சரி அரசியலும் சரி தனக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லி மு க அழகிரி வந்து நினைக்கிறாரு. ஸோ அதன் பிறகு அதன் விளைவாக தான் வந்து இந்த தினகரன் அலுவலகம் கொளுத்தப்படுகிறது. அந்த விபத்துல தான் மூணு பேர் இறந்து போறாங்க. இதற்கு காரணம் வந்து மு க அழகிரியோட ஆதரவாளர்கள் மு க அழகிரி தான் அப்படின்ற மாதிரி கூறப்படுது. அதனை தொடர்ந்து மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் மு க அழகிரிக்கும் வந்து எப்பொழுதுமே ஏழாம் பொருத்தம் தான். எதுகை மோனையமாக ரெண்டு பேருமே வந்து எதிரெதிர் துருவத்துல செயல்படுறாங்க. ஸோ குடும்பமே வந்து பெரிய ஒரு சிக்கலுக்குள்ள சிக்குது. ஒரு பக்கம் மு க அழகிரியா, ஒரு பக்கம் ஸ்டாலினா அப்படின்ற மாதிரி இந்த ஒரு பிரச்சனை கலைஞர் குடும்பத்துல தலைவிரித்து ஆடுது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வெடிக்குது. ஸ்டாலின் தரப்பில் இருந்து மு க அழகிரி தரப்பினுடைய உருவமையெல்லாம் எரிக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறுது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல தலைவர் கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட்டு கொடுக்கிறாரு. அந்த பிரஸ் மீட்ல MK Alagiri வந்து என்னை ஒரு அஞ்சு மணிக்கு விடிகாலையில் சந்திச்சாரு. ஸ்டாலின் அவர்கள் சீக்கிரம் இறந்து போக போறாரு, அவருக்கு போய் அதாவது தம்பிக்கு போய் நீ வந்து இது மாதிரி பதவியெல்லாம் கொடுத்துட்டு இருக்க, எனக்கு எதுவுமே பதவி நீ கொடுக்க மாட்டேற அப்படின்ற மாதிரி என்னைய பிடிச்சி சண்டை போடுறாரு அப்படின்னு சொல்லி கருணாநிதி அவர்களே பிரஸ் மீட்ல பகிரங்கமா சொல்லி அலறாரு. அதாவது ஒரு குடும்ப பிரச்சனையை வெளிப்படையாக பிரஸ் மீட்ல சொல்றாரு. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது திமுகவில் ஸ்டாலின் ஆதரவாளர்களுக்கும் சரி, இந்த பக்கம் MK Alagiri அவர்களுடைய ஆதரவாளருக்கும் சரி மிகப்பெரிய ஒரு மோதலை ஏற்படுது. MK Alagiriயோட உருவ பொம்மைகள்லாம் வந்து கொளுத்தப்படுது. மிகப்பெரிய ஒரு மோதலை அந்த ஒரு பிரஸ் மீட் ஏற்படுது. அதன் பிறகுதான் ஸ்டாலினுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போர்க்கொடியை MK Alagiri கட்சிக்குள்ள ரெண்டாயிரத்தி பதினாலுல தூக்குறாரு. ஸோ அதை நான் பயன்படுத்தி MK Alagiri அவர்களை ரெண்டாயிரத்தி பதினாலுல கட்சியிலிருந்து நீக்கிறாங்க. ஒழுங்கு நடவடிக்கை அப்படின்ற பேர்ல MK Alagiri அவர்களை கட்சியிலிருந்து நீக்கிறாங்க. நிரந்தரமா வந்து நீக்கவும் படுறாரு. அதற்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி பதினான்கிற்கு பிறகு எந்த ஒரு செயல்பாடுலையுமே வந்து பெருசா MK Alagiri அவர்கள் ஈடுபடல. அந்த காலகட்டத்தில் எப்படியாவது வந்து இவர் இவர் தான் வந்து திமுகவில் அதிருப்தியில் இருக்காரு. பிஜேபி இவரை நம்ம எப்படியாவது பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி அவரை அப்ரோச் பண்றாங்க. நீங்க பிஜேபிக்கு வாங்க, பிஜேபிக்குள்ள நீங்க இணையணும் அப்படின்னு சொல்லி MK Alagiri அவர்களை பிஜேபி அப்ரோச் பண்றாங்க. இதற்கு சான்று என்ன அப்படின்னா, ஹெச் ராஜா அவர்களுடைய மகள் திருமணத்திற்கு ஏதோ வந்து நேரடியாக MK Alagiri வந்து அவரோட வீட்டுக்கே வந்து போயிருப்பார் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனுடைய சம்பவங்கள்லாம் நடந்ததுக்கு பிறகு அவர் வந்து பிஜேபிக்கு போறது வந்து தடுக்கப்பட்டது. கலைஞரோட மகன் பிஜேபியிலையா அப்படின்ற மாதிரி ஒரு சமாதான உடன்படிக்கையெல்லாம் போடப்பட்டு குடும்ப உறுப்பினர்களால MK Alagiri வந்து சமாதானப்படுத்தப்படுறாரு. இவர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டாலும் கூட ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகும் கூட, ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடியும் சரி, கலைஞர் கருணாநிதியுடைய இறப்புக்கு முன்னாடியும் சரி, இறப்புக்கு பின்னாடியும் சரி, அவர் எந்த ஒரு கட்சியிலையுமே இணையவும் இல்லை. அவருடைய ஆதரவாளர்களான மிக தீவிரமான ஆதரவாளர்களான மதுரையுடைய துணை மேயர் மன்னன் அப்படின்ற ஒரு சரி, இசக்கி அப்படின்ற சரி, அவர்களை தொடர்ந்து ஒரு ஒன்பது பேர் வந்து எந்த ஒரு கட்சியிலையுமே சேராத, அதாவது MK Alagiriயினுடைய நிழலாகவே இன்று வரையிலும் இருக்காங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. அவங்க தான் வந்து மதுரையை அழகிரியினுடைய கோட்டையாக பா பார்த்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான தளபதிகள் அப்படின்ற மாதிரி கூறப்படுது. எந்த ஒரு கட்சியிலையுமே இப்படியே நாம நீடித்தோம் அப்படின்னா நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகிறோம் அப்படின்னு அழகிரியினுடைய ஆதரவாளர்கள் வந்து அழகிரியிடமும் ஒரு முறையிட்டதாகவோ, சரி ரைட்டு இதற்கு ஏதாவது நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதற்கு மன்னிப்பு கடிதம் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒன்பது பேரும் திமுக அழகிரியினுடைய ஆதரவாளர்களான அந்த ஒன்பது பேரும் வந்து மதுரையினுடைய மாவட்ட செயலாளர்கள் மூலமாக ஒரு மன்னிப்பு கடிதத்தை கொடுத்ததாகவும் தலைமைக்கு கூறப்படுதுங்க. அதே வேளையில வந்து சரி தம்பின்னு ஒரு இணக்கமான போக்கில் நம்மளும் போகலாம், அரசியல் களம் பத்து வருடங்கள் ஆயிருச்சு, பத்து வருடங்களுக்கு பிறகு பல்வேறு மாற்றங்கள் இந்த அரசியல் களத்தில் மாறிடுச்சு, இந்த ஒரு சூழலையும் வந்து நீயா நானா அப்படின்றத தாண்டி ஸோ ரெண்டு பேரும் இணக்கமாக போகலாம் அப்படின்ற மாதிரி மு க அழகிரி அவர்கள் கூறியதாகவும் மிக விரைவில் வந்து திமுகவில் மு க அழகிரி வந்து இணைய போறாரு அப்படின்ற மாதிரி கூறப்படுது. அதே வேளையில மு க அழகிரி அவர்களுடைய மகன் மருத்துவமனையில் இருந்தபோது நேரடியாக வந்து ஸ்டாலின் அவர்களும் அவரை போய் பார்த்து நலம் விசாரிச்சாங்க. இது போன்ற சம்பவங்களால் வந்து ரெண்டு பேர்த்துக்கிடையே வந்து ஒரு இணக்கமான சூழலும் ஏற்பட்டது. இதனால இதன் மூலமாக மு க அழகிரியின் மூலமாக தென் மாவட்டங்களில் மிக அதிகப்படியான ஒரு சீட்டை நம்மளால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெற முடியும். ஒரு இருநூறு சீட் அப்படின்றதுல பெரும்பான்மையாக கூட்டணி கட்சிகளை நம்பாம நம்மளே வந்து தனிச்சு களமிறங்கலாம், தென் மாவட்டங்களில் மு க அழகிரி அவர்களை இணைத்து கொண்டால் நமக்கு சாதகமாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்ற ஒரு கணக்கிலும், அதே நேரத்தில் உட்கட்சியில குடும்ப விவகாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயும் வந்து மு க அழகிரியை வந்து கட்சிக்குள்ள இணைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் இசைவு தெரிவித்ததாகவும், அதே நேரத்தில் மூத்த அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள், மூத்த உறுப்பினர்கள் வந்து போர்க்கொடி தூக்கியதாகவும், மு க அழகிரி கட்சிக்குள்ள வந்தா நம்மளுடைய முக்கியத்துவம் குறையும், ஸோ நம்ம காணாம போயிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட மூத்த அமைச்சர்கள் வந்து இதற்கு ஆட்சேபனை தெரிவித்ததாகவும் அரசியல் வட்டாரங்கள்ல கூறப்படுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க அழகிரியை கட்சிக்குள்ள திமுக இணைக்குமா, இல்ல அண்ணன் உள்ள வந்தா தன்னுடைய கட்சிக்கும் தன்னுடைய பதவிக்கும் ஆபத்து அப்படின்னு சொல்லி மு க அழகிரி அவர்களை விலக்கியே வைப்பாங்களா அப்படின்றது திமுக இனி வரும் காலங்களில் என்ன மாதிரியான முடிவுகளை எடுப்பாங்க அப்படின்றத பொறுத்து தான் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ பண்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.